தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அன்பான நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயம் என்ன? சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சியை பத்தி ரொம்ப ஒரு ஒரு உங்களுடைய செய்திகளுக்காக நான் முன்னாடியே ஒரு முன்னோட்டம் ஒன்று கொடுத்துருந்தேன். இப்போ இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். சனி பெயர்ச்சியை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். இதில் சில பேருக்கு ஒரு டவுட் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தானே சனி பெயர்ச்சி, இது என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு சனி பெயர்ச்சி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் வருது. நானும் பத்தோட பதினொன்று அப்படி சொல்லிட்டு போக விரும்பலை. அதை பற்றி ஒரு தெளிவை கொடுத்துட்டு உள்ளே போகணும்னு நான் ஆசைப்படுறேன். சனி பகவான் இப்போ ஒரு கடந்த ஒரு மூணு நாலு பயிற்சியா பார்த்தீங்கன்னா ஆறு மாசம் வந்து அதாவது தன்னுடைய இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிட்டு வர்றார். இப்போ ஒரு மூன்று பயிற்சியா நடக்குது இது. அதுல இப்ப என்ன நடக்குதுன்னா, இப்ப கும்ப ராசியில சனி பகவான் இருக்கார். இந்த கும்பத்துல இருக்கிற சனி பகவான் மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் மீன ராசிக்கு பிரவேசம் அடைகிறார். நல்ல கவனிங்க, மீனத்துக்கு போறார். அங்க ஒரு ஆறு மாச காலம் இருக்கார். மார்ச்சுக்கு போறவர் ஒரு ஆறு மாசம் மீனத்துல இருக்கார். April, May, June, July, August, September வரைக்கும். மீண்டும் என்ன பண்றார், அக்டோபர் மாசம் கும்பத்துக்கே வந்துடுறார். இப்ப கும்பராசியை விட்டு போயிட்டாருன்னு ஒரு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்த நமக்கு அக்டோபர் கிட்ட நம்மள்ட்ட திரும்பி என்ட்ரி ஆயிடுவார். செப்டம்பர் லாஸ்ட் அக்டோபர்ல மீண்டும் என்ட்ரி ஆயிடுறார். மீண்டும் என்ன பண்றாரு, ஒரு ஆறு மாசம் நம்ம கிட்ட தான் இருக்கார். நிரந்தரமா அவர் நம்மளை விட்டு வெளியில போறது திருப்பி அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி தான் பர்மனண்டா கும்பத்தை விட்டு வெளியில போறார். இப்போ இதனால என்னன்னா எல்லா ராசிக்குமே பாத்தீங்கன்னா இப்போ ஏழரை சனியா ஆரம்பிக்கிறார் மேஷத்துக்கு அப்படின்னா அவர் வந்து அதே சனி பகவான் வந்து திரும்பி ரிட்டர்ன்ல வந்துட்டு ஆறு மாசம் திரும்பி பதினோராம் இடத்தை உங்களுக்கு கொடுத்து திரும்பி அடுத்த ஒரு மார்ச்சுக்கு பிறகுதான் ஏழரை சனியா தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறார், செயல்பட ஆரம்பிக்க போறார். அப்ப இதுல எல்லாருக்கும் ஒரு குழப்பம், சனி பெயர்ச்சி இப்பயா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா இருபத்தாறா? ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். அப்ப இருபத்தாறு ஒண்ணு சொல்றாங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது நிரந்தரமா அங்கேயே தங்குற அந்த ரெண்டரை வருஷத்தை வாக்கிய பஞ்சாங்கம் கால்குலேட் பண்ணுது, திருக்கணித பஞ்சாங்கம் உள்ள போயிட்டு வரதையும் கால்குலேட் பண்ணுது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் அவர் வந்து நமக்கு நிரந்தரமா உட்காரும் போது இந்த ஆறு மாசம் கணக்கீடு இல்லாம போயிடும். இப்ப இந்த ஆறு மாசத்துல நம்ம கொஞ்சம் ஆட்டம், அவர் எங்க வரவே இல்லை அப்படின்லாம் நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் இது முன்னெச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்றாங்க. நீங்க இப்ப இந்த ஆறு மாசத்துல சரியா பயணத்தை பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ரெண்டரை வருஷம் இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு தெரிஞ்சிடும். இப்ப புரிஞ்சிருச்சா? இப்ப சனி பெயர்ச்சிங்கிறது இதுதான். இப்ப இந்த ஆறு மாசம் ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்கு பிறகு ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் சக்சஸ் வரும். இதுல எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ராசியை பத்தியும் நான் பேச போறேன், தொடர்ந்து பாருங்க. சிம்ம ராசி நேயர்களே, சிங்கம் பார்த்தீங்கன்னா தலை குனியாது, தலை சாஞ்சிக்காது, தலை நிமிர்ந்து இருக்கும். அதுதான் சிங்கம். சிம்ம ராசிக்காரர்கள் அப்படிதான், தலை நிமிர்ந்து இருக்கக்கூடியவர்கள். யாரை பார்த்தாலுமே சரி, சிம்மம் ஒரு குடும்பத்துல இருந்ததுன்னா, ஒரு நாட்டுல இருந்ததுன்னா, ஒரு மாநிலத்துல இருந்ததுன்னா எல்லாரையும் நடுங்க வைக்கும். அதான் சிம்ம ராசி. அப்படிப்பட்ட சிம்மராசிக்கு இந்த சனி பகவான் இதுவரைக்கும் ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய கண்டச்சனியாக இருந்தவர் அட்டம சனியாக உள்ளவரார். சிம்மத்துல அட்டம சனியா என்ட்ரி கொடுக்கிறார். சிம்மராசி அதுல இருந்து கால்குலேட் பண்ணீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், எட்டாவது வீடு அஷ்டம சனி. நல்லா தெரிஞ்சுங்க. கடந்த ஏழாவது வீட்டுல சனி இருக்கும்போது சில விரயத்தை கொடுத்தார், ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், உண்மை. அந்த விரயம் எப்படி, நம்ம ஒரு விஷயம் நமக்கு சாதகமா ஆகும், பத்து ரூபாய் பெனிஃபிட் கிடைக்கும் நினைச்சோம். ஆனா கடந்த ரெண்டரை வருஷத்துல அந்த பெனிஃபிட்டை குறைச்சிட்டார். அதனாலேயே நமக்கு உடல் பிரச்சனைகள் வந்துருச்சு, மனப்பிரச்சனைகள் வந்துருச்சு. என்னடா இப்படி நடந்துட்டே, நம்ம ஏதோ சிக்கிட்டோமோ அப்படின்னு நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னும் சொல்ல போனா நம்ம இன்னுமே வார்த்தையை விட்டுறக்கூடாதுடா, பார்த்து இருக்கணும் இல்லோ சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆஹ் கண்டவன் சொல்றதெல்லாம் நம்ம கேட்கிற மாதிரி இருக்கு. அப்படி உள்ள கண்டிஷனை கொண்டு வந்தாரு சனி பகவான் கடந்த காலத்துல. அதுலயும் கடவுள் துணை நமக்கு இருந்ததுனால, அந்த சமயபுரம் மாரியம்மனும் அந்த சிவபெருமானுடைய துணையும் இருந்ததுனால இந்த கடக இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த ஏழாம் இடத்தை பக்குவமா கடந்து வந்திருக்கிறோம்.
ஏழாம் இடத்துல பக்குவமா கடந்து வந்திருக்கிறோம். பல பேருக்கு இன்னைக்கும் சிம்ம சொப்பனமா நம்ம இருக்கிறோம். சில பேர் நினைக்கிறாங்க சிம்மராசிக்காரங்களை பார்த்து, எப்படி அந்த ஆளுக்கு மட்டும் வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கு, எப்படி அந்த ஆள் மட்டும் எதுலையும் சிக்காம இருக்காரு, எப்படி அந்த ஆள் மட்டும் இந்த அம்மா மட்டும் எப்படி பிரச்சனையிலே வரமாட்டேங்குது, எப்படி அந்த அம்மா மட்டும் வந்து எந்த இடத்துலையுமே சிக்காம இருக்காங்க, நாம எப்படா கீழே விழுவோம், நாம எப்படா சிக்குவோம் பையன் ரெடி பண்ணிட்டு இருக்கிறான் எல்லாரும். ரெண்டரை வருஷத்தை காப்பாத்தி கொண்டு வந்துட்டாரு சனி பகவான். எப்படி காப்பாத்தினார்னா இதுதான் கவனிக்கணும். இந்த ஏழாம் இடம் நமக்கு சிவனுடைய துணை இருக்கிறதுனால, சமயபுரத்தாருடைய துணை இருக்கிறதுனால நமக்கு தொண்டை வரைக்கும் வந்த சில வார்த்தைகள் வாயில வரல. நம்ம கோபம் வருது, கோபம் அதிகமா வரும் சிம்மத்துக்கு. ஆனா என்ன பண்றது, பேச கொசு கடிச்சா கொசு அடிக்கணும். கொசு கிட்ட போய் வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கலாமா? இவ்வளவுதான். கண்டச்சனி நேரத்துல சிம்மராசிக்காரர்ல கொசு கடிச்சது. சிம்மராசி கொசு தட்டிட்டார், முடிஞ்சு போச்சு. சிம்மராசி அம்மா கொசு தட்டிட்டாங்க. கொசு இப்போ அட்டம சனி உருவாகுது. இப்ப எல்லாரும் எதிர்பார்க்கிறோம், எப்படி இருந்தாலும் சிம்மத்தை கட்டி உண்டுடா, எப்படி இருந்தாலும் சிம்மம் ஃபிளாப் ஆக வாய்ப்பு இருக்கு, எப்படி இருந்தாலும் சிம்மராசிக்காரவங்களுக்கு சிரமம் வரும் அப்படின்னு பல பேர் எதிர்பார்க்கிறான். இந்த எதிர்பார்ப்புகளை தவிடுபடி ஆக்குறது தான் இப்ப நம்மளோட வேலை. அஷ்டம சனினா எட்டாவது வீடு. இந்த எட்டாவது வீடுங்கிறது குருவுடைய வீடு. நல்லா கவனிக்கணும். நான் சும்மா உங்களுக்கு சப்போர்ட்லாம் பண்ணல. எட்டாவது வீடு குருவுடைய வீடு. இந்த குரு சிம்ம ராசியில நட்பு பெற்றிருப்பார். நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். சிம்மத்துல நட்பு பெற்ற எந்த கிரகமும் கிடையாது. சிம்மம் ஒண்ணுதான், சூரியன் மட்டும்தான் அங்க ஆட்சி. சூரியன் என்னைக்குமே குருவுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய கிரகம். சூரியன் என்னைக்கும் குருவுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த குரு வந்து சிம்மத்திலேயே இருக்கிறதுனால, நட்பு பெற்றிருக்கிறதுனால, அந்த நண்பனோட, இவருடைய நண்பனுடைய வீட்டுக்குத்தான் அந்த சனி அங்க உள்ள என்ட்ரி ஆகுறாரு. சோ அப்ப அஷ்டம சனியா உள்ள என்ட்ரி ஆகும் போது அவன் இவருடைய சூரியனுடைய நண்பன் அங்க சனியோடைய ஆட்டத்தை நறுக்கி வைப்பார். அவ்வளவுதான். சனி உங்க பக்கம் ஒன்னும் செய்ய முடியாது. சனியோட ஆட்டம் உங்களுக்கு செல்லுபடி ஆகாது. ஆனா சனி கொஞ்சம் கீழகக்காரகன், நல்லா கவனிக்கணும். சனி எப்பயுமே வந்து கீழகத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். இப்ப நாம என்ன பண்ணக்கூடாதுன்னா சிம்மராசிக்காரர்கள் குறுக்கு வழியிலே நம்ம உள்ள போகக்கூடாது. சனி அது ரொம்ப பார்த்துக்கிட்டே இருப்பார். நம்ம எதுவும் வாயை விட்டுடக்கூடாது, குறுக்கு வழியில போகக்கூடாது, சட்டப்படி எதையும் சந்திக்கணும்.
கொடுத்து இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவா சிம்மராசிக்காரவங்க நேர் வழி தான் கடைபிடிப்பாங்க. என்ன பேசினாலும் பரவாயில்ல, நான் என் வழியில இருப்பேன்றதுதான் சிம்மராசி. சில பேர் என்ன பண்ணுவாங்க, குறுக்கு வழியை ட்ரை பண்ணுவாங்க. அதனாலதான் ரொம்ப தூரம் சொல்லுவாங்கல்ல, குறுக்கு வழியில சம்பாரிச்ச பணம் ரொம்ப தூரம் வராதுன்னு சொல்லுவாங்க. நேர் வழியில சம்பாரிச்ச பணம் நம்ம தலைமுறையை காக்கும், தலைமுறையை காக்கும். இது சிம்மத்துக்கு என்னைக்குமே தெரியும். அதனால இந்த சனி இந்த எட்டாம் இடத்துல இருக்கும்போது குருவுடைய சாரம் அங்க அமையும் போது உங்களை கெடுக்க மாட்டார். நீங்க நேர் வழியில பயணம் பண்ண வேண்டும். இந்த நேர்வழி பயணம் உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை சிம்மத்திற்கு கொடுக்கும். அப்ப என்ன ஆகும்னா, பயத்துல நேர்வழி கிடையாது, இதுதான் முக்கியம். பயமே சிம்மத்துக்கு கிடையாது. பயந்துட்டாரு, பயந்துட்டாங்க அப்பெல்லாம் சொல்லவே முடியாது சிம்மத்தை பார்த்து. எனக்கு தேவையில்லை, நான் விலகிக்கிறேன், எனக்கு அதர்மத்தின் மீது நம்பிக்கை கிடையாது, நான் தர்மத்தின் பால் நிற்கிறேன் அப்படின்னு நிற்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இந்த சிம்மராசிக்கு இந்த அஷ்டம சனி உள்ள என்ட்ரி ஆகும் பொழுது இதுவரைக்கும் உங்களால் முயற்சி செய்ய முடியாத இடத்தை கூட முயற்சி பண்ணுவீங்க. வேண்டான்னு வெறுத்தவர்களை கூட நீங்க தோழமைப்படுத்துவீங்க. அதே மாதிரி துணிச்சலா சில காரியங்களை நடத்துவீங்க. ஒரு பயம் இருக்கும் உள்ளுக்குள்ள. ஆனா சமயபுரம் மாரியம்மனும் அந்த சிவனும் உங்களுக்கு துணை இருக்கிறதுனால எங்க உங்களை பேச வைக்கணுமோ அங்க பேச வைப்பாங்க, எங்க செயல்பட வைக்கணுமோ அங்க செயல்பட வைப்பாங்க, எங்க உங்களை உயர்த்தணுமோ அங்க உயர்த்துவாங்க. எல்லாம் கடவுள் பார்த்துப்பாரு. நாம ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும். கடவுள் எது செய்யறாரோ, கிரகங்கள் என்ன செய்தோ அதுக்கு ஒத்துழைப்பா நாம இருக்கணும். இவ்வளவுதான் சிம்மராசி, இவ்வளவுதான் சிம்மராசி. ரொம்ப சிம்பிளா முடிச்சாச்சு. அப்ப சிம்மராசிக்கு இந்த சனி பகவான் கண்டச்சனியாக இருந்து அஷ்டம சனியாக உள்ள என்ட்ரி ஆகிறார். ஏற்கனவே நாம சில மருத்துவ செலவுகளை பார்த்துட்டோம், மருத்துவ பிரச்சனைகளை பார்த்துட்டோம். ஆனா கடவுள் நம்மளை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காரு அப்படின்னா இந்த உலகம் நம்மளை பார்க்கிற நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். எட்டு திக்கிலும் நம்மளுடைய பேர், புகழ், கௌரவம் உயரப்போகுதுன்னு அர்த்தம். இதை களங்கப்படுத்துவதற்காக ஒரு குரூப்பே சுத்தம். எந்த குரூப்பை பத்தியும் கவலைப்படாதீங்க, எல்லாம் காணாம போயிடும். சிம்மராசிக்காரர்களே, உங்களை யாரும் கீழே வீழ்த்த முடியாது இந்த அஷ்டம சனி. ஏன்னா தப்பு பண்ணாதேன்னு சொல்லி தப்பு பண்றவங்க உலகத்துல இருப்பாங்க. இந்த நேரத்துல தப்பு பண்ணக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறவர்கள் நீங்க. உங்களுக்கு குரு சப்போர்ட் பண்ணுவார். இந்த நேரத்துல நிறைய குருமார்களுடைய ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும்.
நாளைக்கு காலையில நீங்க ஒரு தப்பே பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இப்படி வச்சுப்போம், ஒரு குறுக்கு வழியில போகணும்னு நினைக்கிறீங்க, தப்பு பண்ணணும்னு நினைக்கிறீங்க, விடிய காலையில மூணு மணிக்கு ஒரு குரு உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாரு. இல்லைன்னா ஒரு குருவை போற வழியில பாப்பீங்க, தம்பி வேணாம் தம்பி, அண்ணன் வேணாம் அண்ணன், தங்கச்சி வேணாம் தங்கச்சி, பாப்பா வேணாம் பாப்பா, அந்த குரு சொல்லுவார். அதை ஏத்துக்கிற மனசு உங்களுக்கு வந்துடும். அதுதான் சிவன் செய்வார். இப்ப குரு சனியோடைய தொடர்பு, குரு சிவனுடைய தொடர்பு, இந்த சனி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரே தவிர, அவர் அந்த இடத்துல பின்வாங்குவாரே தவிர உங்களுக்கு எந்த விதத்திலும் தொந்தரவு பண்ண மாட்டார். ஏன்னா குருவோட இடத்துல சனி இருக்கும் பொழுது அங்க குரு நினைக்கிறதா நடக்கும். இந்த ரெண்டரை வருஷம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு சிறந்த குரு மட்டும்தான் தேவை. உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பார் கடவுள், உங்களை கீழே வீழ வைக்க மாட்டார். நீங்கள் வீழ்வதற்கு பிறக்கவில்லை, நீங்கள் வீழ்வதற்கு பிறக்கவில்லை. இதை முதல்ல தெரிஞ்சுங்க. சிம்மம் வீழ்ந்து போகாது, சிம்மம் வீழ்ந்து போகாது, வீழ்வதற்கு பிறக்கவில்லை. சனி வீழ செய்ய மாட்டார். சட்டப்பூர்வமா சில விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவீங்க. பல பேர் உங்களை அவமானப்படுத்த நினைக்கலாம், பல பேர் உங்களை சங்கடப்படுத்த நினைக்கலாம், எல்லாத்தையும் குரு தடுப்பார். நீங்க ஒன்னே ஒண்ணுதான், குரு தட்சிணாமூர்த்தியை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, சிவனை வழிபாடு பண்ணுங்க, சமயபுரம் மாரியம்மனை வழிபாடு பண்ணுங்க. சிம்மராசி நிச்சயம் சிறப்பா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். இந்த அஷ்டம சனி நினைச்சு பயந்துடாதீங்க. அஷ்டம சனி உங்களுக்கு நல்ல வழியை ஏற்படுத்துவார். ஆரம்பமும் முடிவும் ஆனந்தமே. வாழ்த்துக்கள்.